Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான். நம்மளோட பழக்க வழக்கங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையே தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பழக்க வழக்கங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கும் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு. ஒட்டுமொத்தமாக நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டு போகணும்னா கிடைக்கிற 24 மணி நேரத்தை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுலேயும் காலை நேரத்தில் செய்கிற விஷயங்கள், அதிகாலை நேரத்தில் கிடைக்கிற ஒரு அமைதி வேறு மற்ற எந்த நேரத்துலையும் கிடைக்காதுன்னு சொல்லலாம். ராத்திரி நேரத்தில் அதே அமைதி நமக்கு கிடைக்கும். ஆனால் பகல் முழுக்க வேலை செஞ்சு உடல் சோர்வு, நைட்டு தூக்க கலக்கம் அப்படின்னு என்னதான் அமைதியாக இருந்தாலும் நமக்கு தூக்கம் தான் வரும். இரவு ரசிக்கலாம், ஆனால் ஆக்கப்பூர்வமான வேலைகள் எதுவும் செய்ய முடியாது. அந்த மாதிரி முழிச்சிருந்தா அது நம்ம உடம்புக்கும் நல்லதில்லை. அதனால தான் அதிகாலை நேரம் ரொம்பவே ஸ்பெஷல். இந்த நாளை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்மளே முடிவு பண்ணலாம். காலையில் நம்ம ரொம்ப உற்சாகமாக இருப்போம். முதல் பழக்கமே காலையில் நேரமே எந்திரிக்கிறது தான். ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கு முன்னாடி எந்திரிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் 6 மணிக்கு மேலே நம்ம தூங்கவே கூடாது. இதனால நம்ம காலை நேரத்தில் ரொம்ப பதட்டம் இல்லாமல் எல்லா வேலைகளும் அந்தந்த டைமுக்கு கரெக்டாக முடிக்க முடியும். நைட்டு தூங்குறதுக்கு ஒரு டைம் இருக்கணும், காலையில் எந்திரிக்கிறதுக்கும் ஒரு டைம் இருக்கணும். சும்மா நினச்ச நேரத்துக்கு தூங்கிட்டு நினச்ச நேரம் எந்திரிக்கிறோம் அந்த மாதிரி இல்லாமல் டெய்லி நம்ம உடம்புக்கு கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு எனர்ஜி தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம எப்போவுமே டீ காஃபி அப்படி தான் குடிச்சு பழக்கப்பட்டிருப்போம். அது குடித்தா தான் நமக்கு எனர்ஜி கிடைக்குது அப்படின்னு நம்மளும் நினச்சிருப்போம். ஆனால் உண்மையில் நம்ம காலையில் ஃபஸ்ட்டு குடிக்க வேண்டியது தண்ணி தான். இதை தான் நம்ம உடம்புமே எதிர்பார்க்கும். இப்போ வெளியே வந்து நம்ம குளிக்கிறோம், அதனால உடம்பு வந்து சுத்தம் பண்ணிடுறோம். ஆனால் உள்ளே வந்து நம்ம குடிக்கிற தண்ணி தான், அதுதான் உடலை வந்து சுத்தம் பண்ணுது. அதனால ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி குடித்தோம் அப்படின்னா உள்ளுறுப்புகள் எல்லாமே க்ளீன் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இது வரைக்கும் டீ காஃபி குடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட அந்த டீ காஃபியை ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் குடிங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி குடிங்க. அடுத்ததாக சில பேர் இதில் 5 மணிக்கு முன்னாடியோ இல்லை 6 மணிக்கு முன்னாடியோ எந்திரிச்சு செய்கிறதுக்கு எனக்கு எந்த வேலையும் கிடையாது, நம்ம எந்திரிச்சு சும்மா தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. 6 மணிக்கு மேலே தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க. 5 மணிக்கு எழுந்திரிச்சா காலையில் ப்ரேயர் பண்ணுங்கள். காலை நேரத்தில் நம்ம பண்ணக்கூடிய ப்ரேயருக்கு அவ்வளோ சக்தி உண்டு. ஏன்னா நம்ம மனசு வந்து ஒரு முகத்தோட ஒரே சிந்தனையோட நம்ம அந்த ப்ரேயர் பண்ணுறதுனால அதுக்கு வந்து நல்ல பதில் நமக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இப்படி ஒரு பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு ப்ரேயர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுள்கிட்ட வந்து கேட்டு பாருங்க. இது ஒரு நாள் 2 நாள் இல்லை, தொடர்ச்சியாக பண்ணணும். இது உங்களோட பழக்கமாகவே மாறணும். அதிகாலையில் எந்திரிச்சு ப்ரேயர் பண்ணுறது. கடவுள் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி புது நாள் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும். ஒவ்வொரு நாளுமே நம்ம முதல்ல கடவுளுக்கு நன்றி செலுத்திட்டு அந்த நாளை வந்து ஆரம்பிச்சு பாருங்க. இது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் வந்து ப்ரேயர் பண்ணுங்க. அடுத்ததாக புக் படிக்க பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச புக்கு வந்து டெய்லி ஒரு பேஜாவது கண்டிப்பாக படிங்க. மோட்டிவேஷ்னலான புக்காக இருக்கலாம், சாதனையாளர்களோட வரலாறு படிக்கலாம். இப்படி எது படித்தா அவங்க மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதை தேர்ந்தெடுத்து படிங்க. இது தவிர உடற்பயிற்சி பண்ணலாம், வாக்கிங் போகலாம், இன்னும் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் அது தொடர்ச்சியாக இருக்கும்போது அதோட பலன் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே தெரியும். இப்படி ஒரு ரெகுலரான பழக்கம் வச்சிருக்கிறதுனால நம்ம மனசு வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறாது. சில பேர் வந்து திடீர்னு கோவப்படுவாங்க, அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருப்பாங்க, திடீர்னு வந்து அழுகையாக வரும். அந்த மாதிரி அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஒரு நேரம் நல்லா தெளிவாக முடிவெடுத்திருப்பாங்க, அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் அந்த முடிவே போட்டு குழப்பமாக்கி திரும்ப வந்து யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா திரும்ப அவங்களோட முடிவை அவங்களே மாற்றிப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் காலை நேரத்தில் நமக்கு ப்ரேயர் பண்ணுறதோ, புக்கு படிக்கிறதோ, இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதோ, இப்படி ஏதோ ஒரு பழக்கம் வந்து நம்ம வச்சுருக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட சிந்தனையை வந்து ஒருமுகப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். நம்ம தெளிவாக சிந்திக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு வந்து குழப்பமாக மாட்டோம். நம்மளே வந்து சுயமாக யோசித்து முடிவெடுப்போம். அது ரொம்ப நல்ல முடிவாகவும் இருக்கும். நம்ம யார், நமக்கு என்ன தேவை, நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவை அப்படின்னு தெரிஞ்சு ஒரு தெளிவான மனசோடு இருப்பாங்க. அடுத்ததாக காலை நேரத்தில் சரியான சாப்பாடு சரியான நேரத்தில் சாப்பிடணும். நல்ல சத்தான ஆரோக்கியமான சாப்பாடு. சில பேர் டீ காஃபி குடிப்பாங்க, அதுக்கப்புறம் மதியம் சாப்பாட்டுக்கே போயிடுவாங்க. சில பேர் வந்து சாப்பிடுவாங்க காலையில், ஆனால் லேட்டாக சாப்பிடுவாங்க, 11 மணி 12 மணி இந்த மாதிரி. ஒரு 9 மணிக்கு சாப்பிட்டுட்டிங்கன்னா அதுதான் ரொம்ப சிறப்பு. காலையில் வந்து சாப்பிடாம கண்டிப்பாக இருக்காதிங்க. ஏன்னா நம்ம உடம்பு வந்து அந்த சத்தான சாப்பாடை எதிர்பார்த்து இருக்கும். அடுத்ததாக நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு நம்ம கையில் எடுக்கிறது நம்மளோட ஃபோன் தான். நைட்டுமே ஃபோனோடு தான் இருக்கிறோம். காலையில் எந்திரிச்ச உடனேயும் ஃபோன் தான் எடுக்கிறோம். காலையில் ஃபோன் யூஸ் பண்ணுறது அவ்வளோ நல்லதில்லை. ஏன்னா நம்ம தேவையானதை பார்ப்போம், தேவையில்லாததும் பார்ப்போம். அது தவிர நம்மளோட டைமையுமே நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். 10 நிமிஷம் தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஃபோனை கையில் எடுப்போம். அந்த 10 நிமிஷம் அரை மணி நேரம், அப்புறம் 1 மணி நேரம் அப்படியெல்லாம் கூட ஆகிரும் சில நேரங்களில். காலையில் எக்காரணம் கொண்டு இந்த ஃபோனை எடுக்கவே கூடாது. அவ்வளோ முக்கியமாக அந்த ஃபோனில் எதுவுமே இல்லை. அடுத்ததாக காலையில் நியூஸ் பார்க்குறது. எங்கள் வீட்டில் நியூஸ் சேனல் தான் ஓடும். காலையில் எடுத்த உடனே அதுதான் வைப்பாங்க. திரும்ப திரும்ப அதை தான் பார்த்துட்ருப்பாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அந்த அரை மணி நேரம் என்ன நியூஸோ அதுதான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக வந்துட்டுருக்கோம். ஆனாலும் அந்த நியூஸ் சேனல் பார்க்குறதுல அப்படி என்ன தான் இருக்குதோ. முன்னாடியெல்லாம் நம்ம நியூஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன தகவல் வேணுமோ அது மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நியூஸ் சேனலுமே 24 மணி நேரமும் ரன் பண்ணணும் அப்படிங்கிற நெருக்கடியில் இருக்கிறதுனால எங்கெங்கேயோ இருக்கிற நியூஸு எல்லாத்தையும் கொண்டு வந்து போடுறாங்க. சில நியூஸ் சின்னதாக இருந்தால் கூட அது ரொம்ப ரொம்ப பெருசு பண்ணி அதோட பின்னணி இந்த மாதிரி இருந்தது, அந்த மாதிரி இருந்தது, அதுக்கு சினிமா டயலாக்லாம் கூட சொல்லி மியூசிக்லாம் போட்டு ஒரு நிமிஷத்தில் சொல்ல வேண்டிய அந்த நியூஸை வந்து 10 நிமிஷம் வரைக்கும் கூட இழுத்து சொல்கிறாங்க. கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நியூஸ்ல இருந்து ஒரு 20 தகவல் கிடைக்குது அப்படின்னா அதில் ஒரு 15 தகவல் ரொம்ப நெகட்டிவாக தான் இருக்குது. இது எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற அக்கா எங்கேயோ நடந்த ஒரு சம்பவத்துக்காக ஒரு 4 நாள் வரைக்கும் அவங்க துக்கமாக இருந்திருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்க. சம்பவம் உண்மையானது தான். ஆனால் நம்ம வந்து தினந்தோறும் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப திரும்ப அதையே தெரிஞ்சுக்கிட்டு அதுலேயே மூழ்கி போயிடுறோம்ல, அதனால சொல்கிறேன். ஆனால் நியூஸ் பேப்பர் படிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதில் என்ன தேவையோ அதை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. நியூஸ் பேப்பரில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் நியூஸ் தான் பார்க்குறாங்க. ஆனாலும் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த அரை மணி நேரம் பார்க்குறீங்க, அதோடு நிறுத்திக்கோங்க. திரும்ப திரும்ப அதை வந்து போட்டு போட்டு பார்க்காதீங்க. ஏன்னா காலையில் நம்ம கேட்குற விஷயங்கள் எல்லாம் நம்ம மனசை பாரமாக்குற மாதிரி தான் இருக்குது. அதுக்காக அந்த நியூஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நியூஸ் பேப்பர் அப்படின்னா அதில் பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்கும். நம்மளுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள், மோட்டிவேஷ்னலான வார்த்தைகள் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. அதே நேரத்தில் நியூஸ் இருக்கும், விளையாட்டு செய்திகள் இருக்கும், சினிமா சம்மந்தமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு தேவையானது, பெண்களுக்கு தேவையானது எல்லாமே அந்த நியூஸ் பேப்பரில் வந்துடும். அதனால் அந்த பேப்பர் படிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் நம்ம டிவியில் அந்த மியூசிக்கோடு கேட்குற இந்த நியூஸ் வந்து பெரிய அளவில் நெகட்டிவிட்டி தான் நமக்கு கொடுக்குது. அடுத்ததாக காலை நேரத்தில் கிடைக்கிற அந்த சூரிய ஒளி நமக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது நம்ம உடம்புல படணும். இதுக்காக வாக்கிங் பண்ணும்போதோ இல்லை பால்கனிலோ இல்லை மொட்டை மாடியிலையோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த சூரிய ஒளியை உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அதுலேருந்து தான் நமக்கு விட்டமின் டி கிடைக்குது. அடுத்தது நம்ம படுத்திருந்த பாய், பெட்ஷீட்டு, தலையணை இதை வந்து எந்திரிச்ச உடனே அடுத்த செகண்டே நம்ம வந்து இதை அரேஞ்ச் பண்ணி வச்சிடணும். அதை அப்படியே போட்டுட்டு அவசரமாக போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் லேட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். சில நேரத்தில் மறந்து போகும். ஆனால் அது வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். அதை விட நம்ம எந்திரிச்ச உடனே அடுத்த செகண்டே அதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடமே நீட்டாயிரும். அடுத்து அன்றைக்கி நமக்கு இருக்கிற முக்கியமான வேலைகள் எல்லாத்தையும் நம்ம எழுதி வச்சுக்கலாம். அதை வந்து பிளான் பண்ணலாம். அன்றைக்கி வந்து எந்தெந்த டைமில் என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு. இது வந்து நம்ம எதுவுமே மறக்காமல் இருக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே காலையில் எந்திரிச்ச உடனே அவசர அவசரமாக கிச்சனுக்குள்ளே நுழையிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து வெது வெதுப்பான தண்ணி குடிங்க. வீட்டில் இருக்கிற எல்லா ஜன்னலையும் திறந்து விடுங்க. அடுத்தது அமைதியாக உட்காந்து ப்ரேயர் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், புக்கு படிங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப ஈஸி தான். இப்போ நீங்கள் எந்திரிக்கிற நேரத்தை விட ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சிங்க அப்படின்னா இது எல்லாம் செய்கிறது ரொம்ப ஈஸி. அதோட ஃபஸ்ட்டு அரை மணி நேரத்தை நமக்காக, நம்மளோட நன்மைக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் விஷயம் கிடையாது. தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ அதை வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டுருங்க. அது வந்து ரொம்ப சின்ன விஷயமா இருந்தால் கூட தொடர்ச்சியாக பண்ணும்போது அது ஒரு பழக்கமாக மாறிடும். அதோட முழு பலனுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பிளான் பண்ணி செய்கிறதுனால நமக்கு எது எது தேவையில்லையோ அதெல்லாம் நம்ம மைண்டுக்குள்ளே வரவே செய்யாது. நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம செய்யும்போது தான் நம்ம என்ன பண்ணணும், நமக்கு வந்து எந்த பாதை அப்படிங்கிறதெல்லாம் மறந்து வேறு ஏதேதோ பாதையில் போயிட்டுருப்போம். அதனாலே நமக்கு தேவையானது எதுவுமே நடக்காது. அதுக்கு முழு காரணம் நம்ம தான். இது எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன பழக்கங்கள் தான். ஆனால் இதுதான் நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.